நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா 100 கிலோ எடை வர்ற அருமையான கடை. ஹண்டல்ல சேர்ற பிரீடுன்னு நினைக்கிறேன். நல்ல பெரிய சைஸ், பக்ரீத்துக்கு ஏத்த கடை. அண்ணா வணக்கம். நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
அண்ணா, நான் கெட்டிச்சூர்லேருந்து வரேங்க.
கெட்டிச்செவியூர்.
ஆமாங்க.
இப்ப வந்து பெரிய கடை ஒண்ணு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா, இது 60 ரூபா சொல்லுதுங்க.
60 ரூபா சொல்றீங்க. எத்தனை கிலோ உயிரடை வரும்?
ஆமாங்க. அண்ணா, உயிரோட 100 கிலோ இருக்குங்க.
100 கிலோ இருக்கும்.
ஆ, கறியோட ஒரு 75 கிலோ வருங்க.
கறி எடை 75 கிலோ கன்ஃபார்ம்.
ம்.
இது வந்து என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அண்ணா, 55 ரூபாய்னா கொடுக்கலாங்க.
55 ரூபா கொடுக்கலாம். இந்த மாதிரி கடை வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கிடா வேணா கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
63ண்ணா 81 09ங்க 30 57.
3057. சரி, ஓகே.
ஓகே.
Welcome to Tamil Singam channel.
தம்பி வணக்கம்.
அண்ணா இப்போ எடுத்து.
எட்டயபுரம் சண்டை கடை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்,
என்ன ரேட்டுமா வருது?
45 ரூபா இல்லைங்கண்ணா.
45 ரூபா. எத்தனை பல் தரத்தில் இருக்குமா இது?
ரெண்டு பல்லுங்கண்ணா.
2 பல்லு. ஒரிஜினல் எட்டயபுரம்.
ஆமாங்க.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
காங்கேயம் காடையூருங்கண்ணா.
காங்கேயம் காடையூர். இந்த மாதிரி எட்டயபுரம் சண்டை கடை வந்து எத்தனை கைவசம் வச்சிருக்கீங்க?
கைவசம் ரெண்டு தான் இருக்குங்கண்ணா.
2 தான் இருக்கு. தேவைப்பட்டா கான்டாக்ட் பண்ணலாமா? இது போக வாங்கிக்கலாம்.
ஆ, வேறு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
சரி, ஓகே. அப்படியே நம்பர் ஏன் தர முடியுமா இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
எல்லாம் நம்பர் தான் சொல்லிடுறேன். 86 10 64 76 26.
சரி, ஓகே. நல்லா இருக்கு. வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு தான் ரீஓபன் பண்ணியிருக்கோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை நடக்கிற சந்தை. பக்ரீத்தை முன்னிட்டு நிறைய பெரிய பெரிய கடாய்கள் விற்பனைக்கு வந்திருக்கு. மழை காரணமா முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுப்போம். பக்ரீத் கடாய்களை மட்டும் அளவா போட்டுருவோம்னு நினைக்கிறேன். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த கடை வந்து என்ன ரேட் வரும்?
ஜோடி 50 ரூபா சொல்றேண்ணா.
ஜோடி 50 ரூபா. நல்ல பெரிய கடை.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஒண்ணு எட்டயபுரம் குட்டியா?
ஆ, எட்டயபுரம் செம்பிளி.
எட்டயபுரம் ஒண்ணு. இது செம்பிளி.
நான் செம்பிளி. ஆமாண்ணா.
எத்தனை பல் தரத்துல இருக்கு?
4 பல்லுண்ணா.
4 பல்லு.
ம்.
என்ன ரேட்டு சொல்றீங்க?
50 ரூபா சொல்றேண்ணா.
ஜோடி 50 ரூபா.
ஆமாம்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
45 ரூபா கொடுத்துருவேண்ணா. 45.
45னா கொடுக்கலாம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
சத்தியமாங்கண்ணா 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 சத்தியம்.
விஜயமங்கலம். சத்தியமங்கலமா? சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி ஆடுகளை நீங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம்.
ஓ, வாங்கிக்கலாம், கண்டிப்பா வாங்கிக்கலாம்.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா பெரிய பெரிய கடாய்கள் வரத்து நிறையவே இருக்கு இன்னைக்கு.
42,000 சொல்றேம்மா.
எல்லாமே ஓரளவுக்கு ரேட் சொல்றாங்க. பேரம் பேசி அடிச்சு பேசி வாங்குறது நம்ம திறமை தான். இங்க பார்த்தோம்னா எட்டயபுரத்துலயே கரும்பூர்ல சேர்ற சண்டை கடை குட்டி வச்சிருக்காங்க. தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இப்போ வந்து ரெண்டு செம்பரி கடை பெருசா கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொன்றும்?
நான் ரெண்டு 50 ரூபா சொல்லுதுங்க.
ரெண்டு 50 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
எத்தனை பல் தரத்துலமா இருக்கு?
4 வலு தரத்தில் இருக்குதுங்க ரெண்டு.
4 பல்லு தரத்துல இருக்கு. குர்பானிக்கு அருமையா இருக்கும்.
ஆமாங்க.
இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க ஜோடியா?
ஃபைனல் ஒரு 45 46னா கொடுத்துடலாம்.
45 46 கொடுக்கலாம். எல்லாமே அட்டைபுரம் பிரீடு தான்.
ஆமாங்கண்ணா.
சரி சரி. இந்த மாதிரி குட்டிகள் வேணும், கிடாய் வேணும், உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9360435889.
சரி ஓகே. இதெல்லாம்
இதெல்லாம் அறுப்பாடுங்கண்ணா.
அறுப்புக்கு ஏற்ற ஆடுகள். இதெல்லாம் என்ன ரேட் வருமா?
இதெல்லாம் வந்து ரெண்டு 25 ரூபா சொல்லுதுங்கண்ணா. இது 25 ரூபா சொல்லுது.
ரெண்டும் சேர்ந்து 25 வரும்.
இது 12 ரூபா சொல்லுது.
அது 12 ரூபா வரும்.
12 ரூபா சொல்லுதுங்க.
சரி ஓகேண்ணா.
நைட்டு பாட்டு பண்ணி போட போறோம்.
இந்தாங்க. அண்ணா வணக்கம். என்ன செம்பரி கடாயா?
இல்ல கச்சாக்கா.
கச்சைக்கட்டி, கச்சைக்கட்டியில சேர்ற குட்டி.
சரி.
என்ன ரேட்னா வருது?
25 ரூபா சொல்லு.
25. பல்லுன்னு 2 பல் தரத்துல இருக்கு.
ரெண்டு.
எத்தனை கிலோ வெயிட் வரும் கறியடை தெரியல. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
20 ரூபாய்னா கொடுத்தோம்.
20 ரூபாய்னா கொடுக்கல. இந்த மாதிரி ஆடு இல்லைன்னா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம், தாராளமா வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அதையும் பிடிங்க. கருங்கடா கெடாயா இப்ப பிறவையா? கெடா என்ன ரேட் வருதுங்க? 13.5. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
12 கொடுக்கணும்.
12 ரூபாய்னா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அவங்க கிட்ட பேசுற நேரம் ரெண்டு ஆட்டை வித்துடலாமாப்பா, உழப்பிட்டு போறாங்களா? அது போக பெரிய பெரிய கிடாய்கள் நிறைய வரத்து இருக்கு. தேவைப்படுறவங்க இங்க சந்தைக்கு வந்து நேர்ல பார்த்து கூட வாங்கிக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா ஜமுனாபாரின்னு நினைக்கிறேன். ஜமுனாபாரியில நல்ல பெரிய கடா. தம்பி உங்களுதா? அவருது.
45.
அப்படியே அந்த கடாய் கவர் பண்ணிடுவோம். அண்ணா வணக்கம். நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா?
மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையம். இப்ப நம்ம பாத்துட்டு இருக்கிறது என்ன ஜமுனாபாரியில சேருமா?
ஆ, ஜமுனா பஸ்.
எத்தனை பல் தரத்துலண்ணா இருக்கு?
ரெண்டு பல்லு.
2 பல் தரம். கறியடை எத்தனை வரும்?
80 கிலோ லைவ் வெயிட் வரும்.
லைவ் வெயிட் 80 கிலோ. இது வந்து என்ன ரேட் சொல்றீங்க?
45 ரூபா சொல்லி 35 ரூபா கேள்விங்க.
35 ரூபா மட்டும் கேக்குறாங்க. அந்த மாதிரி ஜமுனாபாரி பிரிவுல வேண்டாம் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
கூப்பிடலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
ஒரு 15 இருக்கு.
15 உருப்படி இருக்கு இந்த மாதிரி. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
98431 99596.
99596. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அது போக பாத்தீங்கன்னா செம்பரியிலேயே பொடி குட்டிகளும் நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைப்படுறவங்க சந்தைக்கு வந்தா நிறைய குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்கிறத பார்த்து வாங்கிக்கலாம். இன்னைக்கெல்லாம் என்ன விலைக்கு போகுது?
இதெல்லாம் ஜோடி 13 14.
ஜோடி 13 14க்கு தான் போயிட்டு இருக்கு. இதெல்லாம்
இது கம்மி தானுங்க, ஜோடி 10 ரூபாய்ங்க.
ஜோடி 10 ரூபா. எல்லாமே 10 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. சரி ஓகேண்ணா. அப்படியே உள்ள பார்த்தோம்னா பெரிய கடா. அப்பா இன்னைக்கு செம்பரி கடை தான் ஃபுல்லா உள்ள என்ட்ரி ஆயிருக்கு. சில பல காரணங்களால உள்ள வராங்கன்னு இப்போ வந்தா தான் தெரியுது. இது உங்களுதா? வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ எல்லாம் ஏன்டா எடுத்துட்டு இம்சை பண்றீங்க அப்படிங்கிறீங்களா? அவங்க பேசுற கண்டிஷன்ல இல்ல. நல்லா எல்லாமே நல்லா பெரிய பெரிய கடை கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே பாருங்க, நல்ல பல் சேர்ந்த கடையா இருக்கும். நம்ம இது வீடியோ எடுத்துக்கலாமா? வேணாமா? வேண்டாம், சும்மா காமிச்சுக்கலாம். ஆவரேஜா என்ன ரேட் வரும்? 22க்கு மேலதான். சரி ஓகேம்மா. 22க்கு மேலதான் இருக்காங்க. பெரிய பெரிய கடாய்கள் வரது நிறையவே இருக்கு. இது வாங்கியிருக்கீங்களா? கொடுக்கறதா? என்ன விலைலாம் வரும்? 23 வரும். சரி ஓகே. அப்படியே இந்தல பார்த்தோம்னா பெரிய ஆடு கடாயா, ரெண்டு கடா, ஒண்ணு காய் அடிக்காத கடா, ஒண்ணு காய் அடிச்ச கடா. இது உங்களுதா? இல்ல யாருன்னே தெரியல. சரி ஓகே, இதுக்கு மேல உள்ள போக முடியாது. எல்லாமே கொஞ்சம் கசசன் இருக்கு, கழுவி கழுவி ஊத்துறாங்க. பெரிய பெரிய பக்ரீத் கடாய்கள் வேணா நம்ம குன்னத்தூர் சந்தை கேட்டா வாங்கிக்கலாம். இது வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற அருமையான சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில 5 மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை முடிக்கும். தேவைப்படுறவங்க சந்தைக்கு நேரடியாக வந்து பேரம் பேசி வாங்கிக்கிறது அவங்க பெருமை. ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம் வணக்கம்.
இல்லை இல்லை இல்லைடா, 6 பல்லுங்க. 17 ரூபா சொல்லுச்சு.
4 குட்டி கொண்டாந்துருக்காங்க. அது போக ஆடு வெள்ளாடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. வெள்ளாடு வந்து
நீங்க கேளுங்க, நீங்க காலை கேட்குறீங்க. அதை நீங்க ஓட்டுனா நான் ஆடு தட்டைக்கு பக்கமா எடுத்து வச்சிருக்கிறேன்.
அவ்வளோ வேலை பேசிக்கிட்டு இருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
நான் வெள்ளாடு 4 கொண்டாந்து, குட்டி கொண்டாந்து 4, அப்புறம் வெள்ளாடு 3 வெள்ளாடு கொடுத்துட்டுங்க. ஒரு வெள்ளாடு நிற்கிது, நான் 3 4 கடை நிற்கிது.
இந்த வெள்ளாடு சனைங்களா? இது வந்து என்ன ரேட்னா வருது?
17 ரூபா சொல்லிச்சுண்ணா.
எத்தனை?
17.
17. இது என்ன 2 ஊட்டியா 3 ஊட்டியா இருக்குமா?
வெள்ளாடு 2 குட்டி 3 குட்டி போடுங்க.
3 ஊட்டி போடும்.
ம்.
சரி ஓகே. இதெல்லாம் ஒண்ணு என்ன ரேட்னா வருது?
எனக்கு இது ஒரு குட்டி ஒன்று 7,000 சொன்னேன்.
7.25.
ம்.
எத்தனை ஒரு 3 மாசம் குட்டி இருக்குமா?
இருக்கு இருக்கு.
இதுல எத்தனை கடை எத்தனை பிறவனா?
3 கடாய் ஒரு மூணு.
3 கடாய் ஒரு பிறவை.
3 குட்டி 6 ரூபா சொல்லிச்சு.
3 குட்டி 6, கிடாயெல்லாம் 7.
கடா குட்டி 7.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
இதுவா வேற எந்தெந்த சந்தைக்கு போறீங்க?
நாங்கள் பெருந்துறை, குன்னத்தூர், மோர்பாளையம் எல்லாம் போவோம்.
எல்லாமே போயிட்டு இருக்கீங்க. அங்க வந்து கூட வாங்கிக்கலாம்.
ம்.
இல்ல உங்க நம்பர் சொல்லிருங்க.
பெருந்துறை, திருவாங்கடபாளையம், சின்னிசாமி. 90 95 27 40 45.
சரி ஓகே. அப்படியே பார்த்தோம்னா அசாம் குட்டை கொண்டாந்துருக்காங்க.
முடிஞ்சதுங்களா? இப்பதான் வந்தீங்களா?
இப்பதான் வர்றேன். அசாம் குட்டை 2 கொண்டாந்துருக்காங்க. 2 ஆடு சினையா இருக்கா என்னன்னு தெரியல. அசாம் குட்டை என்ன ரேட்டு?
20,000 ரூபா.
20. 2 ஆடா இல்ல சினைய கடாயா? கடாயாட்டு இருக்கு ஒண்ணு, கடாய் ஒண்ணு, ஆடு ஒண்ணு.
கிடாய் ஒன்று, அது கூட குட்டியே தான்.
ஆடு சினையா இருக்கா? அது எத்தனை மாசம் சினைங்க?
ஒரு மாசம் தானே.
ஒரு மாசம் சினை. இந்த மாதிரி அசாம் ஆடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
இல்லப்பா,
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். சரி ஓகே.
வீடியோவே எடுக்க வேண்டாம்.
அதனாலதான் உங்களை காமிக்கவே இல்லை.
அது கீழே ஆடும் கிடையாது. ஆடு குட்டியோட விலை முடிச்சு கூட்டிட்டு போறீங்க,
வாங்கிட்டு போறேங்க.
வாங்கிட்டு போறீங்க. என்ன ரேட்டுக்குன்னு இந்த ஆடு குட்டி முடிச்சீங்க?
21,000.
ரெண்டு குட்டி கிடாயா பறவையா?
ரெண்டு பிறவைங்க.
ரெண்டு பிறவை குட்டியோட 21 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாங்க, பரவாயில்லைங்க.
விலை பரவாயில்லையா? பரவாயில்ல. இந்த ஆடு செனையா?
இது 16,000 ரெண்டு கடா குட்டியோட.
ரெண்டு கடா குட்டியோட.
குட்டி காட்டு, குட்டி காட்டு.
இதான் ரெண்டு கடா குட்டியோட 16,000.
ஆமாங்க, ஆமாங்க.
சரி சரி. நீங்க எப்படி விற்பனை கொண்டு வரீங்களா வளர்ப்புக்கா?
விற்பனைக்குங்க.
விற்பனைக்கு. இந்த மாதிரி ஆடு குட்டி என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆமாங்க, பண்ணலாம், அருமையா பண்ணலாம்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
99ங்க 43 16 15 80.
80. சரி ஓகேண்ணா.
சரி.
அப்படியே உள்ள போவோம். உள்ள பாத்தீங்கன்னா மேய்ச்சல் தரத்துல ஆடு கொண்டாந்துருக்காங்க. கொஞ்சம் சேராதான் இருக்கும். அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். மழை வேற தூத்தல் போடுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சுப்பா. பெரிய பெரிய கடாய்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். உள்ள ஒண்ணு எப்படி இருக்குன்னு தெரியல. நேரத்துல போனா விற்பனையில கழுவி கழுவி ஊத்துறாங்க. லேட்டா போனா ஆடு இருக்கிறது இல்ல. அப்படியே ஓரமாவே போயிருக்கும். ஆடுகள் வரத்து இன்னைக்கு ஓரளவுக்கு தான் இருக்கு. பெரிய கடை வளம் முடிச்சிட்டு இருக்காங்க. குடியேற்றல சேர்ற கடை எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. எல்லாம் வளம் முடிஞ்சது. கொஞ்சம் கொஞ்சம் சேறு சகதியமா இருக்குது. அதனால அப்படியே போக வேண்டியதுதான்.
அவ்வளவு இல்லைண்ணா.
செம்பரி அவர்கிட்டே போயிடுறதா, அவர்கிட்டே போயிடுறதா. இல்ல பொடி குட்டி நிறைய இருக்கு. அப்பா ஐயா வணக்கம். இன்னைக்கெல்லாம் ஆடுகள்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க விற்பனை எல்லாம்?
சுமாரா போயிட்டு இருக்குதுங்க.
சுமாரா போயிட்டு இருக்கு.
சுமாரா பெரிய கடையெல்லாம் வித்து போச்சு.
பெரிய கடையா எதுவும் இல்லையாட்டு இருக்கு. வித்துருச்சு.
வித்துருச்சு, வித்துருச்சு.
ரெண்டு தான் கொண்டாந்தீங்களா? சரி, அது என்ன ரேட் வருதுங்க அந்த செம்பரி?
அது நம்மளது.
உங்களுக்கு இல்லையா? என்ன ரேட் வாங்க அவருக்கு?
50 ரூபா சொல்றாரு.
50 ரூபா. ரெண்டு கடை 50 ரூபா. ஐயா அப்படியே நான் அந்த எடுத்துடுறேங்க. பெரிய கடை இருக்குது. அப்படியே உள்ள வந்தோம்னா பெரிய கடை, நல்லா தாடியோட இருக்குது. வீடியோ எடுத்துக்கலாமா? யார் பேசுறது, நீங்களா அவரா? நீங்க ஒருத்தரும் கேட்க மாட்டீங்களா? அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வளர்த்தி கொண்டு வந்தோம்.
எத்தனை பால் தரத்துல இருக்கு இந்த கடை?
இந்த ஆறுவல்.
6 பால் தரம். நல்லா பெரிய கடை.
என்ன ரேட் சொல்றீங்க?
35 ரூபா சொல்றோம். 35 ரூபா சொல்றோம்.
35.
ஆமாம்.
எத்தனை கிலோ உயிரோட வரும்ண்ணா?
உயிரோட வந்து 75 கிலோ வரும்.
75 கிலோ வரும். இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
என்ன ரேட்டு மட்டும் மோதிட்டு இருக்கு ஆளுங்க?
எது?
என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
இது 30 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
50 ரூபா மட்டும், 30 ரூபா மட்டும் கேக்குறாங்க.
30 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் தர முடியுமா?
ஆ, போட்டுங்க.
அப்படியே சொல்லிருங்க.
88 70 70 38 70.
எந்த ஏரியாண்ணா நீங்க?
நம்பியூர்.
நம்பியூர். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே.
இந்த மாதிரி பெரிய தரத்துல கடாய்கள் வேணா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம் நண்பர்களே.
ஆ, கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
சரிண்ணா. இது ரெண்டுமே பெரிய ஆடுதான். சங்கிலி ஓட்டு கொண்டாந்துருக்காங்கப்பா ஒரு ஆடு. ஏன்னா செம்மறியா இல்ல என்ன ஆடு? வெள்ளாடு தானே. சங்கிலி ஓட்டு கொண்டாந்துருக்கீங்க. இப்ப ஆடு படா சைஸ்ல இருக்க மாட்டிருக்கு. சேட்டை அந்த அளவுக்கு.
சேட்டை அந்த அளவுக்கு.
மோளக்கடாய் தான்.
கவரில் அத்து போடுங்க.
கவுரே அத்து போடுது. என்ன ரேட்னா வருது இது?
அண்ணா 30 ரூபா சொல்லுவீங்கண்ணா.
30 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட் மட்டும் மோதுறாங்க?
அண்ணா ஒரு 26 ரூபா வரைக்கும் மோதிட்டாங்க. ஒரு 28 ரூபான்னா கொடுப்போம்.
28ன்னா கொடுக்கலாம். சரி ஓகே. இந்த கடைனா இது வெள்ளாட்டு கடாயா?
ஆமாங்க.
தலைச்சேரியா?
ஆமாங்க.
தலைச்சேரியில் சேர்ற அருமையான கடை, நல்லா பாக்குற ஜம்முன்னு இருக்கு. இது என்ன ரேட்னா வரும்?
அண்ணா இது 25 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
25. பல்லு?
என்னண்ணா?
பல் பல்லு
அண்ணே பல்லு போடலண்ணா, 11 மாதம் தான் ஆச்சு.
11 மாச கடை தான். படா சைஸ்ல வரும். சரி ஓகே. இது என்ன ரேட் சொல்றீங்க?
அண்ணா 25 ரூபா சொல்கிறேன்.
25. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
23 ரூபானா ஃபைனலாக கொடுக்கும்.
23ன்னா கொடுக்கலாம். இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணி.
உங்க பேரு எங்கிருந்து வர்றீங்க?
பார்த்த சாரதி மேட்டுப்பாளையத்துலேருந்து வரேன்.
மேட்டுப்பாளையம், குன்னூர் மேட்டுப்பாளையம், ஊட்டி மேட்டுப்பாளையம்.
ஆமாம், ஊட்டி மேட்டுப்பாளையம்.
சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
9500745290 0.
290. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
அப்படியே உள்ள பாத்தீங்கன்னா ஆடுகள் வரத்து இன்னைக்கு ஓரளவுக்கு நல்லா நிறையவே இருந்திருக்கு. விற்பனை முடிஞ்சிருச்சு. சில பல காரணங்களால நம்ம உள்ள வர முடியல பல தடவை சொல்லியாச்சு. இப்போ பெரிய கடாய்கள் எங்க இருக்கு அப்படின்னு பாத்துடலாம். இங்க அதே மாதிரி இன்னொரு பெரிய கடை இருக்குது. வீடு எடுத்துக்கலாமா? பெரிய சைஸ் கடை. இது என்ன ரகத்துல சேரும்?
அண்ணா அண்ணா அது போயர் தாண்ணா.
என்ன பிரீடு? போயரம்.
ஆ
போயர்லயே ஃபுல் பிளாக்ல இருக்கு.
ஆமாங்கண்ணா. அது கலர் எல்லாம் எல்லா கலரும் வருங்கண்ணா.
போயர்ல எல்லா கலரும் வரும்.
ஆ
இது வந்து எத்தனை பல் தரத்துலமா இருக்கு?
அண்ணா ரெண்டே பல்லு தாண்ணா, இளங்குட்டி தான், ஒரு வருஷ குட்டி தான்.
2 பல் தான் இருக்கு.
ஆமாங்க.
வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
இல்லைண்ணா வாங்கி தான் கொண்டாங்க.
வாங்கி தான் கொண்டாடுறீங்க. காய் அடிக்காத கடை.
ஆமாங்கண்ணா, காய் அடிக்காத.
2 பல் தான்.
ஆமாங்க.
என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா 32 ரூபா சொல்கிறேங்கண்ணா.
32 சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
அண்ணா 25 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
25 ரூபாய்க்கு கேக்குறாங்க.
ஆமாங்க.
இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
அண்ணா பண்ணலாங்கண்ணா.
இது போக எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
அண்ணா ஒரு 10 கொண்டு வந்தால் எல்லாம் கொடுத்துட்டோம். 10 கொண்டு வந்து எல்லாம் கொடுத்துட்டோம். எத்தனை வேணாலும் கூப்பிட்டீங்கன்னா வாங்கிக்கலாங்க.
வாங்கி தரலாம். சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
90 80 71 90 97.
பேரு?
முகமது யூசுஃப்ங்கண்ணா.
எந்த ஏரியா?
ஈரோடு சூரம்பட்டி வலசுங்க, மாரியம்மன் கோயில் பக்கத்துலயே.
மாரியம்மன் கோயில் பக்கத்துலயே. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஓகே.
அப்படியே எல்லாமே இந்த தேர் திருவிழா நடந்துட்டு இருக்காட்டி, லைவ் இல்ல வீடியோ தான். தேர் திருவிழா நடந்துட்டு இருக்காட்டி கொஞ்சம் கசகசப்பு அதிகமா இருக்கு. வீடியோ எடுத்துட்டு இருக்கு. எல்லாமே செம்மறி கடாய்ங்களா?
ஆமாண்ணா.
உங்களுதா?
ஆமாண்ணா.
வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
வியாபாரிங்கண்ணா.
வியாபாரி. என்ன ரேட்னா வருது ஒவ்வொரு கடாயுமே?
ஆமாங்க. இது 30 ரூபா சொன்னாங்கண்ணா.
இந்த கொம்பு இருக்கிற கடை 30 ரூபா வரும்.
ஆமாங்க.
அதெல்லாம் ஏன் மோளக்கடாயெல்லாம்? ஆடு ஆடு மோளை ஆடு.
அதெல்லாம் ஆடுங்க. மோனை ஆடுங்க.
அதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
அதெல்லாம் ஒரு ஆடு வரும், 5 ரூபா ரேட் வரும்.
5 ரூபா ரேஞ்ச் வரும்.
5 5 ரூபா வரும்.
ரூபாய்க்கு ரெண்டா? 5 ரூபா வரும்.
ம்.
சரி, ஓகே. இது வந்து எத்தனை பல் தரத்துல இருக்கு இந்த கடை?
இது 4 பல்லுண்ணா.
4 பல் தரம்.
ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் இங்கே தொரலூர்லேருந்து வரேண்ணா.
தொரலூர்ல இருந்தா. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்ல முடியுமா?
ஆ, 99ங்க 52 17 88 21ண்ணா.
சரி, ஓகே. பேரு?
பேர் ரங்கசாமிங்கண்ணா.
ரங்கசாமி. சரி, அப்படியே இந்தல பார்த்தோம்னா பெரிய கடை கருங்கடை ஒன்று வச்சிருக்காங்க. ஜமுனாபாரியா பீட்டலா இல்ல செங்கலான்னு தெரியல. ஆனா வீடியோ எடுத்துக்கலாமா? அதை என்ன ரேட் வருதுங்க இது கடா? 40,000. எத்தனை பல் தரத்தில் இருக்குங்க? 2 பல் தரத்தில் இருக்கிற கடை 40 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. என்ன ரேட்னா ஃபைனல் முடிப்பீங்க? என்ன ரேட் கேக்குறாங்க? 35னா ஃபைனல் முடிக்கலாம். சரி, ஓகேண்ணா. 35னா ஃபைனல் முடிக்கலாங்கிறாங்க. நல்லா கொஞ்சம் வளர்த்தி இருப்பாங்களாட்டு இருக்கு. முருங்க பேசுவீங்க. ஏங்க இவ்வளவு டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க? திரும்ப வீடியோ அப்படியே கூட வரட்டும். அண்ணா வணக்கம். இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
வணக்கங்கண்ணா. அருமையா போயிட்டு இருக்குது. மழை வந்துட்டு இருக்குதுங்க.
அருமையா போயிட்டு இருக்குது. மழை வந்துகிட்டு இருக்கு.
ஆமாங்க
அதுவும் இல்லாம தேர் கூட்டம் காட்டி அது வேற எல்லாம் இடைஞ்சல் இருக்கு.
ஆமாங்க. 3 வாரமாங்க எந்த வியாபாரி எங்க வர்றாங்கன்னே தெரியல இந்த தேர் கூட்டம்.
யார் எங்க வராங்கன்னே தெரியல.
ஆமாங்க.
சரி சரி. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
எல்லாம் இன்னைக்கு ஒரு 20 கொண்டு வந்தாங்க.
விற்பனை எல்லாம் எல்லாம் கொடுத்தாச்சு.
எல்லாம் கொடுத்தாச்சுங்க. இன்னொரு 4-5 இருக்குதுங்க.
இந்த 5 தான் இருக்கு.
ஆமாங்க.
இதெல்லாம் என்ன ரேட் வருங்க?
அதெல்லாம் 8.5 சொல்லுங்க. 8.5 சொல்லுதுங்க.
8,500.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா.
சென்னையாட்டினாங்க பாருங்க, நம்ம சென்னை.
செனையாடு இது என்ன ரேட் வருதுங்க?
அது 13 சொல்லுதுங்க.
13.
ஆமாங்க.
மோளையாடா?
மூளையாடு 11 ரூபாய்க்கு கேட்டு இருக்காங்க. 3 குட்டி போடுறது.
3 ஊட்டி வர்க்க ஆடு.
ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வாங்கிக்கலாங்க வாங்கிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
பேர் சதீஷுங்க. 94 87 93 22 10ங்க. வடக்கு.
அந்த பையன் மூஞ்சி மூடிட்டே இருக்கிற அப்படி.
அந்த பையன் நல்ல பையனுங்க.
நல்ல பையன், அழகான பையன், கரு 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 கருன்னு அழகா இருக்கிற அப்படி.
இப்பதான் தொழில் பழகிட்டு இருக்கிறாடி.
ஓ அப்படியா?
ஆமா, அடுத்த ஜெனரேஷன் வந்துட்டு இருக்கிறாங்க.
சரி சரி. 40 கடாயா?
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா.
நன்றி.
யாருது பெரிய கடாய் இருக்காமா? எங்க இருக்குங்க? வாங்க. இதெல்லாமே குர்பானிக்கு ஏற்ற பெரிய பெரிய கடாய்கள் தான். நிறைய கடாய்கள் வரத்து இருக்கு. அதுபோக பெரிய கடாய் ஒண்ணு இருக்குன்னாங்க. அதை பாக்குறத போறோம். வணக்கம் வணக்கம். இது என்ன வால் குருமைங்களா? வால் குருமை தானுங்க.
ஜமுனாபாரி கோங்கு.
ஆமாம்.
ஏன் புதுசு புதுசா ஒவ்வொரு பேர்ல விதவிதமா ஆடு வந்துருக்கு. இதெல்லாமே கொண்டாந்துருக்கீங்களா சேல்ஸுக்கு?
ஆமாண்ணா.
எல்லாமே பெரிய பெரிய பக்ரீத் கடாய்கள் தான். குர்பானிக்கெல்லாம் அருமையா இருக்கும். என்ன ரேட்ல இருந்து வருதுண்ணா ஸ்டார்டிங்? இருங்க, மைக் இவர் எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருது உங்ககிட்ட? அப்படியே கையிலேயே முடிச்சுக்கோங்க.
நம்மகிட்ட 20லேருந்து 35 வரையும் இருக்குண்ணா.
20ல இருந்து 35 முட்டு.
35 வரையும் இருக்கு.
முன்னாடி பெரிய பையன் ஒருத்தன் எட்டி பார்த்துட்டு இருக்கான், அவன் என்ன ரேட் வருவாங்க?
அண்ணா 35 ரூபா சொல்லுதுண்ணா. அது
35. உயிரிட எத்தனை வரும்?
உயிரோட 80 வரும்ண்ணா.
80 வரும். சரி, இந்த ஜமுனாபாரியில கோங்குன்னு சொன்னீங்களே, இது என்ன ரேட் வரும்ண்ணா?
அண்ணா அது ரெண்டு பல்லுண்ணா, இப்போதான் பல்லு போட்டிருக்கு.
இப்பதான் பல் போட்டிருக்கு.
ஆமா, 30 ரூபா சொல்லுதுண்ணா. அது ஆமாண்ணா.
30 ரூபா சொல்றீங்க. சரி, ஓகே. இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் எத்தனை கைவசம் வச்சிருக்கீங்க?
நம்மள்ட்ட ஒரு 15 கடை இருக்குண்ணா பெருசு.
15.
15 கடை பெருசு இருக்கு.
எந்த ஏரியால இருந்து வரீங்கண்ணா?
நம்ம திருப்பூர்ண்ணா, பழைய பஸ் ஸ்டாண்டு.
திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டு. சரி, ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9042569277.
பேருண்ணா?
சதாம்.
சதாம். குர்பானிக்கெல்லாம் ஏத்த ஆடுகள் நிறைய கிடைக்குமா?
எப்ப வேணாலும் வாங்கிக்கலாம்.
இது போக வேற அதிகமா வேணாலும் வாங்கி தருவீங்களா?
குட்டி குர்பானிக்கு அப்புறம் குட்டி வேணாலும் எடுத்துக்கலாம்.
குட்டி வேணாலும் எடுத்துக்கலாம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றிண்ணா.
அப்படியே எல்லாத்துக்கும் பக்ரீத் நல்வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
எல்லாத்துக்கும் பக்ரீத் நல்வாழ்த்துக்கள்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம். ரொம்ப நன்றிங்க.
வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
சத்தியமங்கலம்.
சத்தியமங்கலம். பெரிய கடை ஒன்று விற்பனை கொண்டாந்துருக்கிறேன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
இந்த மாதிரி எட்டயபுரம் பொட்டு குட்டிங்களா?
ஆமாங்கண்ணா, 8,000 பொட்டை குட்டி, 6 பல்லு.
6 பல் தரத்துல நல்ல படா சைஸா இருக்கு கடாய்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இது என்ன வண்டிங்க?
பிக்கப்புங்க.
பிக்கப்பு. பிக்கப்லயே பாத்தீங்கன்னா முக்காவாசி இடத்த பிடிச்சிருச்சு.
ஆமாங்க.
நல்ல பெரிய சைஸ். எத்தனை கிலோ உயிரிட வரணும்?
ஆமாங்க. உயிரோட 65 to 70 வருங்க.
70 வரும்.
ஆமாங்க.
என்ன ரேட்டு சொல்றீங்க?
35 சொல்கிறேங்க.
35 சொல்றீங்க. எத்தனை ரூபா மட்டும் கேட்டிருக்காங்க?
30 வரைக்கும் கேட்டாங்க. இன்னும் ரெண்டா வந்தால் கொடுத்துர்லாங்க.
கொடுத்துடலாம். இந்த மாதிரி குர்பானிக்கு பக்ரீத்துக்கு ஏற்ற ஆடுகள் வந்து எத்தனை கைவசம் வச்சிருக்கீங்க?
இல்லைண்ணா, இது ஒன்றே ஒன்று ஆசைக்கு வளர்த்துனது.
ஆசைக்கு வளர்த்துனதா?
ஆமாங்க.
சரி, ஓகே. 32னா கொடுத்துருவீங்களா?
கொடுத்துர்லாங்க.
சரி, ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
6380771282.
82. எந்த ஊருங்க?
சத்தியமங்கலம் நேர் நகருங்க.
நேர் நகர். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிங்கண்ணா. ரொம்ப.